ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே ஹெல்த்தியான பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு வச்சு எப்படி கிரேவி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி 1/4 கிலோ பச்சை பட்டாணி 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். ஒரு மிக்ஸி ஜாரில் அரை கப் தேங்காய் துருவல், 4 இஞ்சி துண்டு, 10 வெள்ளைப்பூடு, 10 சின்ன வெங்காயம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா விழுத அரைச்சி எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். 3 பச்சை மிளகா, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, 2 தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 தக்காளி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிட்டு சோம்பு, பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்து வதக்கிடலாம். அது கூடவே நம்ம அரைச்ச தக்காளி விழுதையும் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா வெந்ததும் அரைச்ச தேங்காய் விழுதையும் சேர்த்துட்டு எண்ணெய் விட்டதும் புதினா சேர்த்து நான் குழம்பு மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்படி இல்லாதவங்க 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 3 ஸ்பூன் மல்லித்தூள், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மசாலா வெந்ததும் நம்ம வேக வச்சிருந்த பயறு உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு தண்ணி உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. கொதி வந்ததும் கொத்தமல்லி தூவி இறக்கணுன்னா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுதான் கன்சிஸ்டன்சி. சூப்பரான கிரேவி தயார். இது எல்லாத்துக்குமே நீங்கள் சேர்த்து சாப்பிடலாம்.